மாநில நெடுஞ்சாலை ஆணையம் அமைப்பதாக அறிவிப்பு வெளியாகியுள்ளது. ஓய்வு பெற்ற தலைமை பொறியாளர் சந்திரசேகர் அவர்களை முன்னிறுத்தி இந்த ஆணையத்தை செயல்படுத்துவதான நடவடிக்கைகள் மேற்கொண்டு வருவதாக அறிய வருகிறோம். மாநில நெடுஞ்சாலை ஆணையம் அமைத்தால் 3500 சாலை பணியாளர் பணியிடம் ஒழிக்கப்படும் என்ற நிலைமை உள்ளது. இந்த மாநில நெடுஞ்சாலைகளில் தனியார் முதலாளிகள் சுங்கச்சாவடி அமைத்து அனைத்து வாகனங்களுக்கும் சுங்கவரி வசூல் கொள்ளை தமிழகத்தில் நடத்துவதற்கு தமிழக அரசு வழிவகுத்துள்ளது என்கிற நிலையிலிருந்து மாநில நெடுஞ்சாலை ஆணையம் என்பது மக்களுக்கு எதிரானது. இந்த நெடுஞ்சாலைத்துறையின் மூலமாகவே இந்த கட்டமைப்பை விரிவுபடுத்தி செயல்படுத்த முடியும் என்பதை மையப்படுத்தி நாங்கள் தனியார் மயத்திற்கு எதிரான போராட்டத்தை முன்னெடுப்பது என்று முடிவெடுத்துள்ளோம். அதன் அடிப்படையில் வரக்கூடிய ஆகஸ்ட் 19ஆம் தேதி சென்னை கிண்டியில் அமைந்துள்ள தலைமை பொறியாளர் அலுவலகத்தில் சாலை பணியாளர் சங்கத்தின் மாநில நிர்வாகிகள், மாவட்ட நிர்வாகிகள், உட்கோட்ட நிர்வாகிகள் பெருந்திரள் முறையீடு இயக்கத்தை நடத்துவது என்று முடிவெடுத்து நாங்கள் அந்த போராட்டத்தை நடத்துவதற்கு ஆயத்தமாகி வருகிறோம். அதற்கு முத்தாய்ப்பாக இந்த பொள்ளாச்சி கோட்டத்தினுடைய பேரவையை நடத்தி கொண்டிருக்கிறோம். வரக்கூடிய செப்டம்பர் 17ஆம் தேதி எமது சங்கத்தின் 25ஆம் ஆண்டு வெள்ளி விழா துவக்கம் என்பது நடைபெற உள்ளது. அதனை ஒட்டி சிறப்பு மாநில மாநாட்டை நடத்தி மாநிலம் முழுவதும் மக்களை சந்திக்கக்கூடிய கலைக்குழுக்களை ஏற்படுத்தி அதன் மூலமாக மக்கள் மத்தியில் விழிப்புணர்வு ஏற்படுத்தி மக்கள் சொத்தாம் நெடுஞ்சாலையை, நெடுஞ்சாலைத்துறையை பாதுகாப்பதற்கும் இதில் கிராமப்புற இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பை உறுதி செய்வதற்குமான ஒரு தேசபக்த கடமை மிகுந்த போராட்டத்தை முன்னெடுக்க நாங்கள் ஆயத்தமாகி வருகிறோம். மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர் சமூக நீதி அரசு என்று சொல்லக்கூடிய நிலையில் எல்லாம் தனியார் மையம், தனியார் முதலாளிகள் லாபம் கொடுக்கக்கூடிய திட்டத்தை நீங்கள் அமுல்படுத்துவது சரியல்ல. சமூக நீதி அரசு என்பதற்கு இலக்கணமாக நெடுஞ்சாலைத்துறையில் கிராமப்புற இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பை கொடுக்க மாநில நெடுஞ்சாலை ஆணையம் அமைக்கும் முடிவை கைவிட வேண்டும் என்று வலியுறுத்தி கேட்டுக்கொள்கின்றோம். Tamil Nadu நெடுஞ்சாலைத்துறை சாலை பணியாளர் சங்கத்தின் பொதுச் செயலாளர் அம்சராஜ்.